கோவை மாநகராட்சியில் மழைநீர் வடிகால் அமைத்ததில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் தெரிவித்துள்ளார். திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளருமான நா.கார்த்திக் கோவை மாநகராட்சி ஆணையர் விஜயகார்த்திகேயனிடம் அளித்துள்ள புகார் மனுவில், குடியிருப்பு பகுதிகளில் குப்பைகளை கொட்டி திடக்கழிவு மேலாண்மை செய்யும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல் ஸ்ரீபதி நகரில் மக்களுக்கு பயனளிக்காத வகையில் 38 லட்சம் ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த மனுவில் தெரிவித்துள்ளார். மழைநீர் வடிகால் அமைத்ததில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
மழைநீர் வடிகால் பணி அந்த பகுதியில கட்டுவதற்குண்டான மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு 38 லட்சம் ரூபாய் மதிப்பில் அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு சமீபத்தில். ஆனால் அந்த பணிகள் தொடங்கப்பட்டாலும் கூட அந்த பகுதி மக்களுக்கு பயனற்ற வகையிலே அந்த பணிகள் இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கின்றன. மழை வந்தா மழை தண்ணி வந்து அந்த மழைநீர் வடிகாலுக்குள்ள டிரைனேஜுக்குள்ள போகாது. அதே மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடிய கழிவு நீர்களும் அந்த மழைநீர் வடிகாலுக்குள் வராது, டிரைனேஜுக்குள்ள வராது. மாநகராட்சி உரிய நடவடிக்கை விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பாசறை செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தது. வணக்கம்.